வணக்கம் மக்களே, இன்னைக்கான வீடியோல கற்பூரம் தயாரிப்பு தொழில். நம்ம tholil Guru சேனல்ல கற்பூரம் தயாரிப்பு தொழில் பற்றி விரிவான வீடியோ பண்ணி போட்டிருக்கிறோம். மறக்காம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கற்பூரத்தோட சந்தை மதிப்பு பற்றி ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். இந்தியா மதம் சார்ந்த நாடு. இங்கு ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் என அனைத்து தரப்பினரும் வாழ்கின்றனர். ஹிந்து ரொம்ப அதிகமா இருக்காங்க. அவர்கள் வாழ்வில் கற்பூரம் என்ற ஒன்று தினசரி பயன்படுத்தப்படும் அத்தியாவசியமான பொருள். இந்துக்கள் பண்டிகையில் அதிகமாக தேவைப்படும் பொருள். கற்பூரத்தின் மூலப்பொருட்கள் எளிதாக கிடைக்கும். இதை சிறந்த சிறிய தொழிலாக எடுத்து தினமும் ஆறாயிரம் ரூபாய் வரை நம்மளால் சம்பாதிக்க முடியும். கற்பூரம் தயாரிப்பு குறித்து நீங்கள் பல பதிவுகள் பார்த்திருப்பீர்கள். இந்த தொழில் செய்யும் முறை, கற்பூரம் வில்லைகளை மார்க்கெட்டிங் செய்வது, நமக்கு கிடைக்கும் வருமானம் மற்றும் வாங்க வேண்டிய இயந்திரம் முறையாக அனைத்தும் பற்றி இந்த பதிவில் நாம் அறிய முடியும். கற்பூரம் தயாரிப்பதற்கு கற்பூரம் தயாரிக்கும் இயந்திரம் இருந்தால் போதும். கற்பூரம் தயாரிக்கும் இயந்திரம் இந்தியா மார்ட் எனப்படும் வெப்சைட் மூலம் நாம் வாங்கிக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் சிவகாசி மற்றும் விருதுநகரில் தயார் செய்து விற்பனை செய்கின்றனர். கற்பூரம் தயாரிக்கும் இயந்திரத்தின் விலை அறுபத்தி ஐந்தாயிரம் முதல் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரை இருக்கும். கற்பூரத்தை பேக்கிங் செய்து கவர் ஒட்டும் இயந்திரம் ஆன்லைன் மூலமாக வாங்கலாம். அறுநூறு முதல் இரண்டாயிரம் வரை இருக்கும் அதன் விலை. கற்பூர வில்லைகள் தயாரிக்க கற்பூர பொடி முதலில் வாங்க வேண்டும். இதற்கு முன்னாடி எல்லாரும் ஆந்திரா மாநிலத்தில் இருந்து வாங்கினார்கள். தற்போது பெட்ரோலியம் எனப்படும் திரவம் மூலம் கற்பூர பொடி தயார் செய்கின்றனர். பெட்ரோல் டீசல் விலை உயரும் போது இந்த மூலப்பொருட்கள் விலை அதிகரிக்கும். இதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தரம் வாய்ந்த கற்பூர பொடியின் விலை ஒரு கிலோவுக்கு சுமார் அறுநூறு முதல் ஆயிரம் ரூபாய் வரை மார்க்கெட்டில் கிடைக்கும். உங்கள் லோக்கல் கெமிக்கல் கடைகளில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம் அல்லது இந்தியா மார்ட் வெப்சைட்டில் வாங்கிக் கொள்ளலாம். கற்பூர வில்லைகளை பேக் செய்ய காற்று போகாத அளவுக்கு பேக்கிங் செய்ய வேண்டும். அப்பந்தான் மார்க்கெட்டில் நம் பொருள் சந்தை மதிப்பை அதிகரிக்கும் மற்றும் கற்பூரம் ஆவியாகுதலை தவிர்க்க முடியும். இந்த வீடியோல கற்பூரம் தயாரிக்கும் முறை பற்றி தெரிந்து கொண்டோம். இது போன்ற தொழில் ஐடியாவுக்கு உங்களுக்கு ஏதேனும் தேவைப்பட்ட நமது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். இது போன்ற தொழில்கள் பற்றி அடுத்தடுத்து தெரிந்து கொள்வோம். இதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.